பலவீனத்திலே அவர்கள் என்ன செய்தாங்க? எபிரேயர் 11:4 போட்டிருக்கு. பலவீனத்திலே அவர்கள் என்ன செய்தாங்க? பலம் கொண்டார்கள்னு போட்டு எபிரேயர் 11ல இருந்து 4 11ல 4ல இருந்து 34 வரைக்கும் போட்டிருக்கு. பலவீனத்திலே என்ன செய்தாங்களாம்? பலம் கொண்டார்களாம். அவங்க விசுவாச வீரர்கள் மொத்தம் எத்தனை பேர் சொல்லுமா? எத்தனை பேர்? ஆபேல் முதல் சாமுவேல் வரைக்கும், ஆபேல் முதல் சாமுவேல் வரைக்கும் மொத்தம் எத்தனை? எனக்காவது நீங்க எண்ணிருக்கீங்களா? 17 பேர் இருக்குது. வீட்டில் போய் பாருங்க, எத்தனை பேர்? 17 பேர் இருக்காங்க பாருங்க. அது மட்டும் இல்லை பாருங்க, நம்முடைய ஒரு பலவீனம் இருக்கலாம். பலவீனம் இருந்தா கூட நாம சந்தோஷத்தோடே சொல்ல வேண்டிய ஒரு வசனம் பாருங்க. 2 கொரிந்தியர் 12:10 எடுங்க, எல்லாரும் எடுத்துக்கிடுங்க. 2 கொரிந்தியர் 12:10, நான் பலவீனமாக இருக்கும் போதே பலம் உள்ளவனா இருக்கிறேன். எப்படி நான் எப்படி சொல்லணும்? எல்லாரும் சேர்ந்து சத்தமா சொல்லுவோம். நான் பலவீனமாக இருக்கும் போதே பலம் உள்ளவனாய் இருக்கிறேன். நான் பலவீனம் உள்ளவனாய் இருக்கும் போதே பலம் உள்ளவனாய் இருக்கிறேன். அப்ப கிறிஸ்துவுக்குள்ள இருந்தா எல்லா பலமும் நம்ம பலவீனமும் நம்மளுடைய என்ன செய்யணும்? ஓடியே போயிடும். ஆகையினால நம்ம என்ன செய்யணும்? ஆண்டவர் நமக்காக எல்லா காரியங்களும் நம்முடைய பலவீனங்களை பற்றி அறிந்திருக்கிறாரு. நம்முடைய பலவீனங்களை தெரிந்துதான் அவர் நம்மளை என்ன செய்தார்? தேர்ந்தெடுக்கிறாரு. நம்முடைய பலவீனத்தை புரிந்து கொள்கிறாரு. நம்முடைய பலவீனங்களுக்கு உதவி செய்கிறாரு. நம்முடைய பலவீனங்கள் மத்தியில நமக்கு பலத்தை என்ன செய்கிறார்? தருகிறார். எல்லாவற்றுக்கும் மேலாக நமக்கு நல்ல விடுதலை என்ன செய்கிறார்? பலவீனங்களிலிருந்து, நம்முடைய பாவங்களிலிருந்து, நம்முடைய சாபங்களிலிருந்து, எல்லா விதமான பிரச்சனைகளிலிருந்து நமக்கு என்ன செய்கிறாரு? விடுதலை என்ன செய்கிறாரு? தருகிறார். ஆகையினால நம்ம ஆண்டவருடைய பிள்ளைகளாக வாழ்வோம். விசுவாசத்துல அதிக ஒரு உற்சாகம் உள்ளவர்களாக, விசுவாசங்கும் போது நம்ம ஏதோ அணைஞ்சு கிடக்கிற லைஃப்ல அந்த நம்ம அதிகமாக உற்சாகம் உள்ளவர்களாக நம்ம வாழும் பொழுது ஆண்டவருடைய ஒரு கிருபையும் ஒரு அனுசரணையான ஒரு வாழ்க்கை நமக்கு என்ன செய்யும்? கிடைக்கும். ஆகையினால நம்ம பலவீனங்களை குறித்து நாம என்ன செய்யணும்? மேன்மை பாராட்டணுமா? என்ன செய்யணும்? மேன்மை பாராட்டணும். அந்த பலவீனங்கள் மத்தியிலையும் நம்ம செயல்படத்தக்கதாக ஆண்டவர் நமக்கு உதவி செய்திருக்கிறார்கள். பாருங்க, அநேக குடும்பங்கள்ல அந்த கணவர் இறந்துடுறாங்க. ஆனா ஒருத்த மனுஷியா இருந்தா குடும்பத்தை முழுசுமா என்ன செய்யறாங்க? நல்லா கை தூக்கி என்ன செய்யறாங்க? விட்டுறாங்க. வேலைகள் சின்ன வேலை இருந்தா கூட அப்படி இது பண்றாங்க. ஒரு பிள்ளை வந்து இங்க வட்டவழியில இருந்து இட்லி கொண்டு வருவா. அவங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியுமோ தெரியல. அவ சொல்வா, என் புருஷன்ல பிரயோஜனம் இல்லக்கா. ஆனா அந்த நான் சொல்வேன், ஏன்டி அவ சத்தனோலே வேலை பார்த்தான், ஏன் நீ இப்படி சைக்கிளில் இதெல்லாம் வச்சு கொண்டாரான்னு சொன்னாங்க. டீச்சர், என் பிள்ளை எல்லார போல நல்லா உடுத்தணும், நல்லா படிக்கணும், இருக்கிறத நல்ல பண்டம் சாப்பிடணும் என் பிள்ளை, அதுக்காக தான் நான் அப்படி வாரேன்னு சொல்லி சொல்வா. பாருங்க, உலக பிரகாரமான ஒரு தாய் தன் பிள்ளைக்காக இதெல்லாம் செய்யணும்னு நினைச்சானா, நம்ம படைத்த நம்முடைய ஆண்டவர் நம்முடைய பலவீனங்களை குறித்து நமக்காக பரிதபிக்கிற ஒரு ஆண்டவர் நமக்காக எல்லாத்தையும் செய்வாரா, செய்ய மாட்டாரா?
அவர் உண்டபோல் நான் என் பிள்ளை நல்லதுதான் உடுக்கணும், நல்லதுதான் சாப்பிடணும், நல்லபடியா தான் அவருடைய போக்குவரத்து இருக்கணும்னு சொல்லி ஆண்டவர் என்ன செய்வாரு? நமக்காக அவர் என்ன செய்வாரு? செயல்படுவார். ஆகையினால நீங்க உங்களோட பலவீனங்களை குறித்து எந்த விதத்திலையும் நீங்க என்ன செய்யக்கூடாது? கருத்துல கொள்ளவே கூடாது. நான் பலவீனனாய் இருந்த போதிலும் ஆண்டவருக்காக எப்படி இருக்கேன்? பலமுள்ளவனாக இருக்கிறேன். எல்லாரும் கைவிட்டு சொல்லுங்க, நான் பலவீனமாக இருந்த போதிலும் ஆண்டவருக்காக எப்படி இருக்கேன்? பலமுள்ளவனாக இருக்கிறேன் சொல்லி சொல்லணும். அந்த விசுவாசத்தோடு நம்ம வாழணும். ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.